ஆளுநர் தமிழுக்காண்டி தமிழ்நாட்டுக்காண்டி பண்றதெல்லாம் இருக்கட்டும், நீங்க சொன்னீங்களே நாங்க பிலீவ் பண்ற திராவிட கொள்கைன்னு, அந்த திராவிட கொள்கையில அறுபது வருஷமா தமிழ்நாட்டுல எத்தனை சென்டிமீட்டர் தமிழை வளர்த்துருக்காங்கன்னு கொஞ்சம் அளந்து சொல்றீங்களா? சங்கம் வச்சு தமிழை வளர்த்த காலத்துல வளராத தமிழ் உங்க தலைவர் சன்ஷைன் ஸ்கூலை வச்சு தான் இரவும் பகலும் தமிழை வளர்த்தாருன்னு சொல்லுவீங்க போல. இந்த ஆயாவை பார்த்தீங்கன்னா தமிழ்ல பேர் வச்சுக்காதான், தமிழ் பேச வராதான், அப்ராட்ல வளர்ந்துச்சான், என்னென்ன கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்றாங்க பாருங்க. நீங்க பட்டம் வாங்கி பறக்க விடுறதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல மேடை நாகரிகத்தை கத்துக்குங்க. நீங்க அவமானப்படுத்த நினைச்சது ஆளுநர் இல்லை, உங்களுக்கு படிக்க வச்சு பட்டம் கொடுத்த உங்களோட பல்கலைக்கழகத்தை. பாத்துமா, அவசரப்பட்டு உங்க தலைவர்கள்லாம் ஆர்வ கோளாறுல ஆளுநர் தானே பதவி பிரமாணம் செஞ்சு வச்சாருன்னு ராஜினாமா பண்ணிட்டு போயிட போறாங்க.